ஐயோ, என் வயித்துல நெருப்பள்ளி கொட்டிட்டியே. அடே, நீ தலைமுடிய வெட்டி உன் கம்பீரத்தை இழந்தப்பவே நினைச்சேன்டா இப்படி ஏதோ கெடுதல் நடக்க போகுதுன்னு. இப்ப தட்டை மாத்தி அவ தலையெழுத்தையே மாத்த போறேன்னு சொல்லிட்டியே சொல்லிட்டியே. என் புருஷன் செத்தப்பவே நானும் போய் சேர்ந்திருந்தேன்னா இந்த கன்றாவி எல்லாம் என் கண்ணால பாத்திருக்க மாட்டேன்டா, பாத்திருக்க மாட்டேன். சின்னையா சின்னையா, இப்படி ஒரு முடிவெடுக்க உனக்கு எப்படிப்பா மனசு வந்துச்சு?
ஆத்தா, இது நானா எடுத்த முடிவு இல்ல, அவளா எடுத்த முடிவுதான்.
இருக்காது. என் பேத்தி நிச்சயமா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கவே மாட்டா. கருவுல இருந்தே அவன் வீட்டு காத்து கூட படாம வளர்த்த பொண்ணு அவன் வீட்டுக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன்னு சொல்றியப்பா, இது உனக்கே நியாயமா இருக்கா? இத பாரு, அவ ஊர்ல இல்லாதப்போ இல்லாதையும் பொல்லாதையும் நினைச்சு நீயே இஷ்டத்துக்கு ஒரு முடிவு எடுத்துறாதப்பா. அவளை வரவழைச்சு அவளையே கேட்டலாம்.
ஆத்தா, நாலு கிழமன் விரதம் இருக்கு தெரிஞ்ச உனக்கு நம்ம வீட்டு பொண்ணோட விவரம் தெரியாம போயிடுச்சே. அவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி தொட்டு பேசுனது என் கண்ணால பார்த்தேன். மீனா வேற ஊருக்கு போகும்போது அவ இல்லாம என்னால வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டா. இதுக்கப்புறம் என்ன என்ன செய்ய சொல்றேன்?
என்ன பேசுற நீ? உன் அப்பா உசுர குடிச்சவன் குடும்பத்துல உன் உசுர புடிச்சு குடுக்கிறேன்னு சொல்றியப்பா. இது பாரு, மீனா உன்னை கட்டி காட்டி கூட பரவாயில்ல, அந்த கொலகார குடும்பத்தோட சம்பந்தம் நமக்கு வேண்டாப்பா.
ஆத்தா, பிடிக்காத சம்பந்தங்கிறதுக்காக நாம் பிடிவாதம் பிடிக்க கூடாது. மீனா விரும்பின மாப்பிள்ளைய நாம அவளுக்கு கட்டி வைக்கலன்னா அவ சொத்துக்கு ஆசைப்பட்டுட்டோன்னு இந்த ஊரே பேசும். அதை கேட்டுட்டு உன்னால ஒரு நிமிஷமாவது உசுரோட இருக்க முடியுமா? இவர் மீனா மனசார நேசிச்சு வந்து அந்த வீட்டுக்கு மாப்பிள்ளைய வரணும். என் முடிவுல மாத்தம் இல்ல. கண்ணை தொடச்சிட்டு நீ வா போலாம்.
டேய், சுடுகாட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றவங்க தாண்டா உலக்கையை தாண்டிட்டு உள்ள வருவாங்க. நீ இந்த வீட்டையே சுடுகாடு ஆக்கிட்டு போகணும்னு நினைச்சா உலக்கையை தாண்டிட்டு வெளியில போ.
ஆத்தா, என்ன மன்னிச்சிரு, நான் போகத்தான் போறேன். என்ன நாளைக்கு உன் பேத்தி சுடுகாட்டுக்கு போயிடக்கூடாது பாரு.
மாமா, ஐயோ எவ்வளவு அழகா இருக்கீங்க மாமா. என்ன மாமா இது? என் கல்யாணத்துக்கு நாள் குறிச்சதுக்கு அப்புறம் தான் முடியெல்லாம் வெட்டுவேன்னு சொன்னீங்க, இப்ப வெட்டிட்டீங்க, என்னாச்சு?
உன் கல்யாணத்துக்கு நாள் குறிச்சாச்சு புள்ள.
என்னது என்னது, கல்யாணத்துக்கு நாள் குறிச்சாச்சா? யார கேட்டு நிச்சயம் பண்ணீங்க? நான் வேற ஒருத்தரை லவ் பண்ணுவேன்னு எப்படி மாமா உன்னால நினைக்க முடிஞ்சது? ஒரு நாள், ஒரே ஒரு நாள் உன்னை வருத்தப்பட வைக்கலான்னு விளையாட்டா நான் நினைச்சதுக்கு வாழ்க்கை பூரா என்ன வருத்தப்பட வச்சுட்டியே மாமா. உன் தலையில முடிய இறக்கிட்டு என் தலையில இடி இறக்கிட்டியே மாமா.
என்ன சொல்?
பாராத்தா பாரு, ஊருக்கு போற அன்னைக்கு மாமா கிட்ட இதை கொடுத்து இதுலதான் என் உயிரே இருக்குன்னு சொல்லிட்டு போன. இத பார்த்துட்டு என் கல்யாணத்துக்கு நாள் குறிக்க சொன்னதுக்கு இத பார்க்காமயே என் சாவுக்கு நாள் குறிச்சிட்டாரு அத்தா.
அடி பாதகத்தி, பாதகத்தி, எதுக்குத்தான் விளையாடுறது ஒரு அளவு இல்லையாடி?
ஆத்தா,
உன் மாமனை பத்தி உனக்கு தெரியாதா? நீ சின்ன வயசுல மண்பொம்மை கேட்டதுக்கே மானாமதுரைக்கு போய் வாங்கிட்டு வந்த வண்டி. அவங்கிட்ட இப்படி மாப்பிள்ளை வேணும்னு மொட்டையா கேட்டதுனால தட்டை மாத்திட்டு வந்து தலை சாஞ்சு நிக்கிறானே. விளையாட்டுக்கு கூட பொய் சொல்ல தெரியாத புள்ளைகிட்ட ஒரு பொய் சொல்லி விளையாடி இப்படி புலம்ப வச்சு தேடி பாவி.
அவ விளையாடல ஆத்தா, விதி விளையாடிடுச்சு. யாருக்கு யாருன்னு ஆண்டவன் எழுதுனது யாரால மாத்த முடியும்?
அப்படி எல்லாம் மனசை விட்டுறாத ராசா. தாலி கட்டுற நேரத்துல கூட மாப்பிள்ளை மாறி இருக்குப்பா. நீ தட்டை தானே மாத்திருக்க. போ, போய் நடந்ததை சொல்லி.
நடந்தது சொல்லி இந்த மாதிரி மூக்கையா தேவ மகன் தப்பு பண்ணிட்டான், இதுல அந்த பொண்ணுக்கு இஷ்டம் இல்ல, அதனால கல்யாணத்தை நிறுத்திருங்கன்னு அவன் கையில கால்ல விழுந்து என்ன செத்த பொணமா திரும்ப வர சொல்றியா? ஊரே காரி துப்பும் ஆத்தா.
ஊரு வலை வச்சு நம்ம சாப்பிடலப்பா, நம்ம வலையில தான்ப்பா ஊரு சாப்பிடுது.
ஆத்தா, நடக்க போறது ஒரு கல்யாணம் இல்ல, ரெண்டு கல்யாணம்.
அதனால.
உன் பேத்தி சந்தோஷத்துக்காக நீ இந்த கல்யாணத்தை நிறுத்தினா நிச்சயம் பண்ண அந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுறது? ஆத்தா, அன்னைக்கு உன் வார்த்தையை மீறி போனதுனால என் வாழ்க்கை தான் போச்சு. கொடுத்த வாக்கு மீற சொல்லி என் உசுர போக வச்சிடாத. இந்த கல்யாணம் நடக்கும்.
நான் சமைஞ்ச பாயில தான் நமக்கு சாந்தி முகூர்த்தம் நடக்கும்னு சொன்னீங்க. ஆனா எனக்கு பாட கட்டுறதுக்கு தான் அந்த பாய்னா. இந்த கல்யாணத்தை நடத்துங்க மாமா.
எண்ணம்.